இங்கிட்டு போகாத, இங்கிட்டு வா.
வாமிட்டுமா? வாமிட் எடுத்துட்டேன்.
அக்கா கூப்பிடு.
நாளிதே.
கூப்பிடு யாழினின்னு.
எதுக்கு?
வேணாம் வேணாம் வேணாம். செம்மையான காற்று அப்பா.
யாரோ.
ஹாய் ஹாய், வாங்க வாங்க. வணக்கம் பெருமாள் அண்ணா, ஹாய் ஹாய், வாங்க. முத்துச்செல்விமா எப்படி இருக்க? ஏ இல்லைக்கா, நான் மொட்டை மாடிக்கு ஓடி வந்துட்டேன். அனலாக இருக்குது வீடு, அதனால் மொட்டை மாடிக்கு ஓடி வந்துட்டேன். மொட்டை மாடியில் செம்ம காற்று செல்லம். அடா அடா, என்ன ஏசி கூட தோற்று போயிடும். சூப்பராக இருக்குது. ஹாய் ஹாய் செல்விமா, முத்துச்செல்விமா எப்படி இருக்க? காய்ச்சல்லாம் எப்படி இருக்குது? ஓகே தானே? காய்ச்சல்லாம் பரவாயில்லையாம்மா? லதா செல்லம் சாப்பிட்டியா? ஹாய் பெருமாள் அண்ணா, வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க பெருமாள் அண்ணா? சாப்பிட்டீங்களா? ஹாய் அக்கா, இப்போ தான் நான் வந்தேன், பார்த்தேன் உங்களை ஆன்லைனில் காணலை. நான் இங்கே தான் இருக்கேன், இங்கே தான் இருக்கேன். நல்லா இருக்கீங்களா ராகுல் தம்பி? சாப்பிட்டீங்களா? தேனியில் இருக்கியா? ஓ, தேனிக்கு வந்திருக்கியா? என்னவா விசேஷமா? என்ன விசேஷமா? நான் மொட்டை மாடியில் உட்காந்துருக்கேன். செம்மையாக இருக்குது. ஹாய் உறவுகளை, புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடா அடா, என்ன காற்று, என்ன காற்று. இதே கீழே வீட்டில் இருந்தால் இப்படி அனலாக இருக்குது. மொட்டை மாடினா மொட்டை மாடி தான். அக்கா நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் சாப்பிடவில்லை, இனிதான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? பையன் எப்படி இருக்கான்? அண்ணா எப்படி இருக்காங்க? ஆ நல்லா இருக்காங்கப்பா, எல்லாருமே நல்லா இருக்காங்கப்பா. நான் சாப்பிட்டேன்ப்பா, தோசை தக்காளி சட்னி பண்ணேன்ப்பா. ஆஃபீஸில் ஃபைல். ஓ, இன்னும் ஆஃபீஸ்லேருந்து வரலையா பெருமாள் அண்ணா? ஆஃபீஸில் தான் இருக்கீங்களா? ஓ அப்படியா? இன்றைக்கி என்ன லேட்டா? ஆமாம், ஒரு ஃபங்க்ஷனு. அப்படியா? தேனிக்கு வந்திருக்க, இந்த கம்பத்துக்கு வந்து பார்க்க மாட்ற. என்ன அக்கா உங்கள்? நான் மொட்டை மாடியில் உட்காந்துருக்கேன். இப்போ மொட்டை மாடியில் கரண்ட் இல்லை, இங்கே கரண்ட் இல்லை. இங்கே சும்மா காற்று வாங்கலான்னு மேலே வந்தேன். நல்லா இருக்குது. இன்றைக்கி ஒரு நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஹாய், வாங்க வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புதுசாக இருக்கீங்க, எந்த ஊர்?
லேட் ஆகும் அக்கா சாப்பிட. ஓ அப்படியா? ஆ, இன்னும் ஆஃபீஸில் இருக்கீங்க? எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வருவீங்க? முடிஞ்சால் உன்னை பார்க்க வர்றேன். ஆ சரி செல்லம், கண்டிப்பாக கண்டிப்பாக செல்லம். ஹாய் ஹாய் கனி மாலா வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க வாங்க. ஆமாண்ணா, நான் மேலே உட்காந்துருக்கேன். வேலு தம்பி மேலே வேலு அண்ணா மேலே உட்காந்துருக்கேன் மொட்டை மாடியில். இங்கே லைட்டு இல்லை, காற்று வாங்குறதுக்கு கொஞ்ச நேரம். வெயிலுக்கு அது வீட்டுக்குள்ளே உட்கார முடியலை, மூச்சு வாங்குது. அதான் மேலே ஓடி வந்துட்டேன். ஹாய் அக்கா, ஹாய் சரண்யா, வாங்க வணக்கம். எவ்வளோ நாளாச்சு நம்ம லைவ் வந்து? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் இருந்த ஆஃபீஸு ஃபைல் ஒர்க் பார்த்துட்டு இருக்கேன் அக்கா. ஓ வீட்டில் தான் இருக்கீங்களா? சரி சரி, பாருங்கள் பாருங்கள், பார்த்துட்டு வாங்க பார்த்துட்டு வாங்கண்ணா, பொறுமையாக வாங்க. பெருமாள் அண்ணா, வேலு அண்ணா மூணாவது லைக் போட்டிங்களா? Thank you thank you. சாப்பிட்டீங்களா வேலு அண்ணா? என்ன ஸ்பெஷலு? அக்கா நேற்று ஆன்லைனில் வர முடியலை, எனக்கு ஒர்க் இருந்துச்சு. நீங்கள் என்ன தேடினீங்களா? நிறைய பேர் வரலப்பா நேற்று. நேற்று எனக்கு லைவ் வேறு சரியாக வரவே இல்லை. நான் புலம்பிகிட்டே தான் இருந்தேன், ஏன்னா நிறைய பேர் வரவே இல்லை, லைவுக்கு வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே தான் இருந்தேன். நீ மட்டும் இல்லை, நிறைய உறவுகள் வரவே இல்லை. நேற்று ரொம்ப ரொம்ப டல்லாக இருந்துச்சு லைவு. பொள்ளாச்சி வாங்க பொள்ளாச்சி அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க வாங்க வாங்க, வணக்கம். கனிமாலா நல்லா இருக்கீங்களா? ரம்யா ரம்யா ரம்யாப்பா, ரம்யா ரம்யா. ஹயாம் ஃப்ரம் தேனியா நீங்கள்? வாங்க வாங்க தேனி தம்பி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க வாங்க, சாப்பிட்டீங்களா? தூத்துக்குடி ஓடி போயிட்டு கொத்தனார் பொறுக்கி. யாருக்கா என்னாச்சுக்கா? யாரை திட்டிகிட்டு இருக்கா? லதா செல்லம் இந்த தூத்துக்குடியா வந்துட்டாப்லையா? பேர்டு கமான் போட. ஹாய் தேவா தம்பி வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஸ்ரீ தம்பி வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க வாங்க, சாப்பிட்டீங்களா? வணக்கம் வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க. சுல்தான் அண்ணா வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் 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 ஹாய், வாங்க வாங்க. கோகுல் தம்பி வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் அக்கா. என்ன ஸ்பெஷல்? பெருமாள் அண்ணா ஐ ஆம் ஃபைன் சிஸ்டர். என்ன சமையல் அக்கா? தோசையும் தக்காளி சட்னியும் பெருமாள் அண்ணா. நீங்கள் எந்த ஊர் அண்ணா? ஐ ஆம் ஃபைன் சிஸ்டர்னு போட்டிருக்கீங்க. நீங்கள் எந்த ஊர்? ஸ்ரீ தம்பி குட்டுன்னு போட்டிருக்கீங்க.
ஐ ஆம் ஃப்ரம் நெல்லையா? ஓ, நீங்கள் நெல்லையா? Super super. நம்ம வீடியோஸ்லாம் பார்த்துருக்கீங்களா? எப்படி இருக்குன்னு சொல்லி சப்போர்ட் பண்ணுங்கள். கனிமாலா நெல்லையிலேருந்து வந்திருக்கீங்க. ஸ்ரீ தம்பி சாப்பிட்டீங்களா? அப்படியா அக்கா, நான் உங்களை நேற்று மிஸ் பண்ணிட்டேன் அக்கா. என்னப்பா பண்ணுறது, நீங்கள் வேலை இருக்குல்ல, வேலை இருக்குது. வேலை இருக்கும்போது நம்ம ஒன்றும் செய்ய முடியாதுல்லப்பா. நீங்கள் வேலை இல்லாதம்போது வாங்கப்பா. வேலை இருக்கும்போதுப்பா, வேலை தானே நம்ம பார்க்கணும். எனக்கு இவ்வளோ தூரம் வந்து சப்போர்ட் பண்ணுறதே ரொம்ப நன்றிப்பா. லதா அக்கா உங்கள் நேமு கனிமாலா, என் நேம் வந்து ரம்யாப்பா. ரம்யா ரம்யா. அக்கா நேற்று மதியானம் நான் கம்பத்துக்கு வந்து இருந்தேன், அக்காவை பார்க்க முடியல. அடேங்கப்பா, அப்படியே பொய் பித்தலாட்டம் சொல்லுவீங்க, பொய் பித்தலாட்டம். ஹாய் ஹாய், வாங்க வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர்? ஃபேஸ் தெரியலேன்னு கவலைப்படாதீங்க. இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் நான் மேலே மொட்டை மாடியில் உட்காந்துருக்கேன், கொஞ்சம் காற்று வாங்கலான்னு. கீழே பயங்கர முடியலை, அனலாக இருக்குது. எம்மா எப்படா வெயில் காலம் முடியும்னு இருக்கு. ஹாய் ரம்யா, ஹாய் யாதவண்ணா. வாங்க யாதவண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லைக் பூவுக்கு வாசம். வாங்க வாங்க சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இல்லை அக்கா, ஃபோட்டோ எடுத்து இருக்க வேண்டும், உங்களுக்கு அனுப்பி தரேன். இல்லை அக்கா, பொய் இல்லை, நான் ஃபோட்டோ. ஓ அப்படியா? சொல்லுங்கள், கம்பத்தில் எந்த ஏரியா வந்தீங்கன்னு சொல்லுங்கள். எந்த இடம், எந்த ஏரியா, எங்கே இருந்தீங்கன்னு சொல்லுங்கள். நலமா? ஆ நலம் நலம். நீங்கள் நலமா? சாப்பிட்டீங்களா? அனுப்பவா? நம்பர் எதுக்குப்பா? ரஞ்சித் தம்பி, நம்பர் எதுக்குப்பா? நம்பர் எதுக்குப்பா? நம்பர் எதுக்கு? என்ன உணவு? பூவுக்கு வாசம் சிஸ்டர். நான் வந்து தோசையும் தக்காளி சட்னியும் சிஸ்டர். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? இப்போத்தான் சாப்பிட்றேன். என்ன சாப்பிட்றீங்க யாதவண்ணா? என்ன ஸ்பெஷலு? நேற்று சூப்பராக இருந்துச்சுலண்ணா, அபிராமியோட நல்லா இருந்துச்சுல லைவ். பிரபல யூடியூபர் ரம்யா அக்கா இப்படியே சொல்லி சொல்லியே ஒருத்தர் உசுப்பேத்துறாரு. ஹாய் ஹாய் ஹாய். தீபாவளிக்கு வீடியோ எடுத்து இருந்தீங்களே, உங்கள் ரூமில் ஒரு மஞ்சள் கலர் நிறைய இருந்துச்சு, அதை அதுவா? அது அவங்க அண்ணா தச்சதுப்பா. உங்கள் அண்ணா வந்து ஒரு ஸ்கூலை, ஒரு கோயில் ஆர்டரு, அது தச்சாரு. அதிலே சொல்லியிருப்பேன்ல. என்ன அக்கா லைவ் இருட்டிலேயே போடுறீங்க? இல்லைப்பா, இன்றைக்கி தான் இருட்டில் போடுறேன். இன்றைக்கி கொஞ்சம் மொட்டை மாடிக்கு வந்திருக்கேன்ப்பா, கொஞ்சம் காற்று வாங்கலான்னு சொல்லிட்டு. கீழே பயங்கர முடியலை, ரொம்ப அனலாக இருந்துச்சு. அதனால தான் மொட்டை மாடியில் வந்து கொஞ்சம் நேரம் உட்காந்து காற்று வாங்கிட்டு போகலாம். இங்கே சூப்பராக இருக்குப்பா மொட்டை மாடியில். இல்லாட்டி நான் வெளிச்சத்தில் தான் போடுவேன். இங்கே இது இல்லை, லைட் இல்லை. இங்கே இருந்தால் லைட் இருந்தால் லைட் போடுவேன்.
ரம்யா அக்கா மொபைல் நம்பர் 100. ஆமாம், 100. மொட்டை மாடியில் என்ன பண்ணுற? காற்று வாங்குறேன். காற்று மேலே, காற்று கீழே, காற்று சைடில், வீட்டு மேலே காற்றடிக்குது. ஹாய் ஹாய் மித்ரன் தம்பி வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கே இன்று வரலையா டுபாக்கூர் ரம்மி? வரும் வரும், இப்போ தான் நான் லைவ் போட்டிருக்கேன். யாதவண்ணா வராமல் இருக்குமா? நான் இப்போ தானே லைவ் போட்டிருக்கேன், வரும் வரும். ஓகே அக்கா, அடுத்த வாட்டி நான் வரும்போது உங்களை நான் எப்படி காண்டாக்ட் செய்வது சொல்லுங்க. கொஞ்ச நாள் ஆகட்டும்ப்பா, கொஞ்ச நாள் ஆகட்டும். இப்போதைக்கு அக்காவுக்கு சூழ்நிலை சரியில்லை, கொஞ்ச நாள் ஆகட்டும், சரியா? அக்கா குழம்பு ரெசிபி போடுங்க. எங்கேப்பா நானும் போடுறேன்ப்பா, அது யாருமே பார்க்க மாட்றாங்களே, வியூஸே போக மாட்டுதே. ஹாய் ஹாய் ஹாய், வாங்க வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? எங்கே லதாக்கா வாழை காணோம்? ஹாய் அக்கா, ஹாய் தம்பி, வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வாங்க வாங்க. எந்த ஊர் நீங்கள்? லைட் ஆன் பண்ணு. நான் இங்கே இருக்கேண்ணா, மொட்டை மாடியில் இருக்கேன். மொட்டை மாடியில் லைட் இல்லை. சிங்கப்பூரில் இருந்து. ஓய், சிங்கப்பூர்லேருந்து வரீங்களா? வாங்க வாங்க வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க முகமது அண்ணா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வாங்க அண்ணா வாங்க, வணக்கம். ஹாய் அக்கா, ஹாய் தம்பி. எதுக்கு எனக்கு டைம் மட்டும் கொடுத்தீங்க? நானா? நான் எங்கே கொடுத்தேன்? ஹாய் தமிழன் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரம்யா சொல்லு லதா செல்லம். டைம் அவுட்டு நம்ம கொடுத்தோமா மித்ரனுக்கு? அக்கா நீங்கள் இருட்டில் இருந்தால் அழகுதான். Thank you thank you தம்பி. ஹாய் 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 ராஜ் தம்பி வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க தமிழ்? ராகுல் குட் பிஸ்னஸில் இருக்கேன் மீ. கோல்டு பிஸ்னஸ் அண்ணா. சிங்கப்பூரில் கோல்டு பிஸ்னஸா? அப்போ பெரிய ஆளாக தான் இருப்பீங்க போல். பரவாயில்ல பரவாயில்லண்ணா, பரவாயில்ல. சிங்கப்பூரில் கோல்டு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா பெரிய ஆளாக தான் இருப்பீங்க. வெளிநாட்டில் போய் கோல்டு பிஸ்னஸ் பண்ணுறீங்க. சூப்பர் அண்ணா, சூப்பர் சூப்பர். வாழ்த்துக்கள் அண்ணா, வாழ்த்துக்கள். ஹாய் பெருமாள் அண்ணா, வாங்க பெருமாள் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இனிய இரவு வணக்கம் தோழி, நலமா? டிகாஷன் குரூஸ் வாங்க. நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு நம்ம லைவ் வந்து. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இரவு வணக்கம் சார், சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? பெருமாள் அண்ணா, நான் தோசை தக்காளி சட்னி சாப்பிட்டேன் அண்ணா. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க பெருமாள் அண்ணா? லைவுக்கே வர மாட்டேறீங்க, ரொம்ப பிஸியா? 8வது லைக் போட்டிங்களா பெருமாள் அண்ணா? Thank you thank you thank you அண்ணா. லைவுக்கே வர மாட்டேறீங்க பெருமாள் அண்ணா. லைக் போட்டாச்சுமி, லைக் போட்டாச்சுமி. Thank you thank you thank you Mohammed Anna. Like போட்டதுக்கு ரொம்ப நன்றி. சாப்பிட்டீங்களா முகமது அண்ணா? என்ன ஸ்பெஷலு? நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கண்ணா. ஏதோ இருக்கேன். ஏன் தமிழண்ணா நீங்கள் தான் இப்போல்லாம் வர்றதே இல்லை, ரொம்ப பிஸி, ரொம்ப பிஸி ஆயிட்டீங்க.
வர்றதே இல்லை, வந்து என்னான்னு கூட கேட்குறதில்ல. சாப்பிட்டேன் சாம்பார் சாதம், அப்பளம். ஓ அப்பளம், சூப்பர் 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 கார்த்தி அண்ணா. என்ன ஃபங்க்ஷன் போயிருக்க? சாப்பிட்டீங்களா லதா? ரம்யா என்ன ஸ்பெஷலு? இன்னைக்கு தோசையும் தக்காளி சட்னியும் பண்ணேன் அண்ணா. தோசை தக்காளி சட்னி, வேற என்ன ஸ்பெஷலெல்லாம் நம்ம வீட்டில் கொஞ்சம் நாளைக்கு கிடையாது. யாதவ் அண்ணா அதை ஞாபகப்படுத்தாதீங்க. ஸ்பெஷலெல்லாம் நம்ம வீட்டில் கிடையாது. ஒன்லி சாம்பார் குழம்பு. இல்லைப்பா கோயில் ஃபங்க்ஷனுக்கு இன்னும் 10 நாள் இருக்குது, இப்பயே வா. இல்லைப்பா என்ன கோவில் ஃபங்க்ஷனுக்கு என்னப்பா 10 டேஸா? இன்னும் 12 டேஸ் இருக்குது. நான் நலம், சாப்பிட்டேன். டிகாஷன் குருஸ் நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கப்பா. நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க? வீட்டில் எப்படி இருக்காங்க? எல்லாருமே நல்லா இருக்காங்க பெருமாள் அண்ணா. ஒர்க்கெல்லாம் எப்படி போகுது? பரவாயில்லையா? சாப்பிடல கார்த்தி, நீங்களும் இன்னும் சாப்பிடல லதா. ஃபஸ்ட் டைம் லைவ் வரேன். Thank you thank you Mohammed Anna. First time வந்ததுக்கு ரொம்ப நன்றி, சந்தோஷம் அண்ணா. கோல்டு பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் வர்றீங்க, ரொம்ப சந்தோஷம். ஏன் கிறிஸ் கொஞ்சம் ஒர்க்கில் தான். தமிழன் அண்ணா சாப்பிட்டீங்களா? எந்த ஊரில் இருக்கீங்க? கொஞ்சம் லைட்டை போட்டுத்தான். இல்லைப்பா நான் மொட்டை மாடியில் உட்காந்துருக்கேன்ப்பா, இங்கே லைட் இல்லை. சும்மா கொஞ்சம் நேரம் வெயில் பயங்கரமாக இருக்குப்பா, நைட் நேரம் கொஞ்சம் காற்று வாங்கலான்னு வந்தேன். இல்லாட்டி லைட் போட்டு தான் உட்காந்துருப்பேன். இன்றைக்கி கொஞ்சம் லைட் இங்கே மேலே இல்லை, இருந்துருந்துச்சுன்னா போட்டிருப்பேன். லைட்டு கனெக்ஷன் இல்லை மொட்டை மாடியில். வேலை போயிட்டு 8 மணிக்கு தான் வருவேன். ஓ வேலைக்கு போயிட்டு 8 மணிக்கு தான் வருவீங்களா? ஏன் நான் 6 மணிக்கெலாம் வந்துடுவீங்களா? நான் 6 மணிக்கு லைவ் போடும்போது இப்போ தான் வீட்டுக்கு போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லுவீங்க. டுடே சிங்கப்பூர் ஸ்பெஷல் சிக்கன் தந்தூரி சாப்பிட்டேன் மீ. சூப்பர் சூப்பர் முகமது அண்ணா. சிக்கன் தந்தூரி சாப்பிட்டீங்களா? Super super. Ramya mutton சுக்கா வேணுமா? லதாக்கா நாளைக்கு தான் நாங்கள் கங்கணம் கட்ட போகிறோம். நாளைக்கு எங்கள் மண்டகப்படி. நாளைக்கு நான் லைவ் போட மாட்டேன்ப்பா, நான் கோயிலேருந்து வர்றதுக்கு லேட் ஆகும். நாளைக்கு லைவ் வரமாட்டேன், எல்லோரும் மன்னிச்சிக்கோங்க. Subscribe done, thank you Mohammed Anna. Subscribe பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. லைக் போட்டுட்டேன், thank you thank you Yadav Anna. Like போட்டதுக்கு ரொம்ப நன்றி. யார் கூட பேச? என் கூட பேசுங்க. சரண்யா என்ன பேசவே மாட்டேறீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சரண்யா? லைவுக்கே வர மாட்டேறீங்க. என் கூட பேசுங்க. இப்போ டைமு ஆச்சுமி 11, 11:25ஆ? அப்படியா? 11:25ஆ? Okay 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 okay. அப்போ நம்ம இதில் 9:30 ஆகுது அண்ணா. அக்கா உங்கள் ஆதரவு யாருக்கு? அதெல்லாம் கேட்காதீங்கப்பா. கொஞ்ச நேரம் லைவ் போடு. நாளைக்கு நான் மண்டகப்படிக்கா.
ஏக்கா நாளைக்கு நான் மண்டகப்படி, எங்கள் மண்டகப்படி போயிட்டு வர எப்படி 10, 10:30, 11 மணி ஆயிரும். கோவில் போயிட்டு வர அம்மனை அழைச்சிட்டு வந்து எத்தனை மணி ஆகுதுன்னு நாளைக்கு தெரியாது. அதனால் நாளைக்கு டவுட்டு தான்க்கா. போட்டால் தான் போடுவேன், போட மாட்டேன், கன்ஃபார்மாக போட மாட்டேன். யாரும் வரலைன்னு சொல்லி கோச்சிக்கிறாதீங்க. மார்னிங் டைம் 11:25. சூப்பர் அண்ணா, சூப்பர் சூப்பர். அக்கோய் முகமது அண்ணா, நம்ம வீடியோஸ் எல்லாம் பாருங்கண்ணா. நிறைய காமெடி வீடியோஸ் இந்த தங்கச்சி போட்டிருக்கேன், கண்டிப்பாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஆசை தோசை அப்பள வடை சாட செம்ம பேர்ப்பா. ஆசை தோசை அப்பள வடை. நம்ம எப்பயுமே இதை சொல்லி விளையாடுவோம்ல சின்ன வயசில், ஆசை தோசை அப்பள வடை அப்படின்னு சொல்லிட்டு. சூப்பர் சூப்பர். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வாங்க வாங்க. எந்த ஊர் ஆசை தோசை? அக்கா ஆசை தோசை அப்பள வடையாம். மலையாள மொழி பாருக்கா. தமிழன் அண்ணா நான் மெம்பர்ஷிப் ஆன் பண்ணுனா ஆன் பண்ண மாட்றாருக்கா. என்னன்னு கேளு லதாக்கா. மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்கன்னா ஜாயின் பண்ண மாட்றாருக்கா. என்னன்னு கேளு லதாக்கா. ஒரு மெம்பர்ஷிப் தங்கச்சிக்காண்டி ஓப்பன் பண்ணுங்கன்னா ஓப்பன் பண்ண மாட்றாருக்கா. ஹாய் ஹாய் பிரவீன்குமார் வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வாங்க வாங்க. கண்டிப்பாக பார்க்குறேன், கண்டிப்பாக பாருங்கள் பாருங்கள். ஹாய் நண்பி, ஹாய் தம்பி, வாங்க வணக்கம். வாங்க வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டியா டுபாக்கூர்? நான் இல்லை கார்த்திக். ரம்யா எப்போது போகுது லைஃபு? லைவ் எப்படி லைஃபா? எப்பயும் போல அது ஆடி போய்கிட்டு தானே இருக்குது, கஷ்டம். ஆமாம்ப்பா. அதுவா யாதவண்ணா, ஏதோ போகுதண்ணா லைஃபு. லைஃப்பை பற்றி என்ன சொல்ல, சின்ன பிள்ளைலேருந்து கஷ்டம் கஷ்டம் ஓடுது, அது வாட்டி ஓடுது. தீப்தி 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 அவங்க பேர். மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுறேன்னு தங்கச்சிமி. ஓ, நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்களாண்ணா? Thank you Anna. Mohammed Anna thank you Anna, thank you அண்ணா. கண்டிப்பாக கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்கண்ணா. எனக்கு வேணும் சொல்லுங்கள் லதா. சாப்பிடலை தமிழ். லதா மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணு. நீங்கள் பண்ணுங்கள் கார்த்தி அண்ணா, நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள் மெம்பர்ஷிப்பு. கார்த்தி அண்ணா நீங்கள் பண்ண மாட்டீங்களா? என்னை யூடியூபர், பிரபல யூடியூபர் யூடியூபர் மட்டும் சொல்கிறீங்க, மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ண மாட்டீங்களா?
அம்மா, அப்பா போயிடுச்சு வீட்டுக்கு.
ஆமாம் ஆமாம் அண்ணா.
ஏ அப்பா வீட்டுக்கு போயிடுச்சு.
1919. எது? சரி இல்லைண்ணா, 119 ரூபா.
அம்மா, அப்பா வீட்டுக்கு போகுது.
எதுக்கு?
நீ லைவ் போடுறதுக்காக கூப்பிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்கு.
இல்லை, அது உக்காந்து பேச பார்க்க சொல்லு, வீடியோ பார்க்க சொல்லு.
நீ வேணான்னு சொல்லு, நீ போட வேணான்னு சொல்லி சொன்னீங்க.
நான் அங்கிட்டு போய் உக்காந்துக்கிறேன். 119 ரூபா வரும்ண்ணா.
அப்பா கீழே போய் உட்காந்துச்சு. சரி, நான் போறேன்.
பணம் இல்லை லதா.
எனக்கு காசு இல்லை கார்த்தி. யார் மித்ரன் டுபாக்கூர்? ஆஹா, 199 ரூபா இல்லைண்ணா, 119 ரூபா வரும். ஹாய் அக்கா, வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ, கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்கண்ணா. ஆ, அஞ்சாவது ஆளாக ஜாயின் பண்ண போகிறீங்க நீங்கள். ஏற்கனவே 4 ஆள் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி அஞ்சாவது ஆளாக நீங்கள் ஜாயின் பண்ண போகிறீங்க. ரொம்ப நன்றி அண்ணா. 5 பேர் ஜாயின் பண்ணிட்டீங்க. உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அண்ணா. நீங்கள் தான் தமிழ். ஹாய் அண்ணா, வில்லேஜ் அண்ணா, வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க வாங்க. புதுசாக பார்க்குறீங்க, நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாய் அண்ணா, வாங்க வாங்க. இது என் பிள்ளை ஊடல் ஊடல் வந்து பேசிகிட்டு இருந்துச்சுண்ணா. சாரி அண்ணா. துபாய் அண்ணா, வாங்க. துபாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாரி அண்ணா, என் பிள்ளை பேசிக்கிட்டே இருந்துச்சு, அதனால் கன்ஃபியூஷன் ஆகிட்டேன். வாங்க வாங்க துபாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க? சமைச்சிட்டிங்களா? இன்றைக்கி என்ன சமையல் பண்ணீங்க? அது யார் எனக்கு தெரியலை. டுபாக்கூர். சாப்பிட்டீங்களா அக்கா? ஆ, சாப்பிட்டேன்ப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் எந்த ஊர்? புதுசாக இருக்கீங்க. வாங்க வாங்க. 30 மினிட்ஸில் ஜாயின் தங்கச்சி. ரொம்ப நன்றி அண்ணா. நான் சொன்னது வேற ஒருத்தவங்கள ஜாயின் பண்ண சொன்னேன். ஆனால் நீங்கள் ஜாயின் பண்ணுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கலண்ணா. Thank you Anna, thank you Anna, thank you Anna. Membership join பண்ணதுக்கு நன்றி சொல்லிடலாதாக்கா? எனக்காண்டி ஜாயின் பண்ணுறாரு, நன்றி சொல்லிடலாதாக்கா? சவுதி சவுதி, ஐயோ துபாய் துபாய்னே வருது. அந்த துபாய் அண்ணா ஒருத்தர் வருவார்ல, அவர் பேர் துபாய் துபாய்னே வருது. தங்கச்சிடா. ஆ ஓகே அண்ணா, ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. இல்லைண்ணா, நீங்கள் எனக்காண்டி ஜாயின் பண்ணீங்க, நான் நன்றி சொல்லணும்ல. சொன்ன உடனே ஜாயின் பண்ணிட்டீங்க. நான் சொன்னது வேற ஒருத்தருக்கும் சொன்னேன், ஆனால் நீங்கள் ஜாயின் பண்ணீங்களா, அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கேம்மா அப்பா? எங்கே அப்பா போயிடுச்சா? கீர்த்தி எங்க? No thank you me. ஆ ஆ அப்பா எங்க? அதனை நம்ம ஞாபகம் இருக்காது, துபாய் தானே ஞாபகம் வரும். இருங்க சாப்பிட்டு வரேன். ஆ சாப்பிட்டு வாங்கண்ணா, சாப்பிட்டு வாங்க.
ஆ சாப்பிட்டு வாங்க, சாப்பிட்டு வாங்கண்ணா. ஆ சாப்பிட்டு வாங்க, மணி ஆயிடுச்சுல்ல. அக்கா உங்கள் கோவில் ஃபங்க்ஷன் என்னைக்கு முடியும்? ஒரு 2 நாள் தான்ப்பா ஃபங்க்ஷனு. தீச்சட்டி எடுக்கிறது 2 நாள் தான், புதன் வியாழன்னு நினைக்கிறேன். எதுக்காக இப்படி கத்துற ரம்யா? இந்த பாபுஜி பாருங்கண்ணா, மேலே வர சொன்னேன். மேலே வந்து கொஞ்ச நேரம் காற்று வாங்குங்க நல்லா இருக்குன்னு கூப்பிட்டேன். மப்புத்தனம் வர மாட்டேங்குது. கூப்பிட்றேன், வா பாபா சூப்பராக இருக்குது அப்படின்னு கூப்பிட்றேன், வரமாட்டேங்குது. சாப்பிட்டீங்களா சந்திரன் அண்ணா? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் அழகே லதா லல்லம்மா அன்புகுமார் அண்ணா, இதெல்லாம் உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா? ஒருத்தி குத்துக்கள் கணக்கு நான் உக்காந்துருக்கேன். ஆ ஏன் கூட பேச மாட்றீங்க? லதாக்கா கூட தான் பேசுகிறீங்க. ச்சே, எப்படியெல்லாம் நடக்குது. ட்ரஸ்ட்டு சொந்தமாக ட்ரஸ்ட்டு சொந்தமாக வச்சிருக்கிறேன். ஓ அப்படியாண்ணா, ட்ரஸ்ட்டு நடத்துகிறீங்களா? பரவாயில்லையே, அப்போ நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுவீங்கள்ல. சொந்தமாக வச்சுருக்கீங்களா? பரவாயில்லையேண்ணா, அப்போ நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுவீங்கள்ல. பரவாயில்ல பரவாயில்ல, சூப்பர் முகமது அண்ணா. ட்ரஸ்ட்டு வச்சுருக்கீங்கன்னா பரவாயில்ல பரவாயில்ல, சூப்பர் அண்ணா. எல்லா பிஸ்னஸும் பண்ணுவீங்க போல் சிங்கப்பூரில். அன்புகுமார் டுபாக்கூர் பாய். தமிழன் அண்ணா பேசுங்க, என்ன பேசவே இல்லை வந்து. வாங்க அத்தான், டுபா கூப்பிட்டு வருவார், போகாதீங்க தமிழ். ஹாய் ரம்மி. ஓ அப்படியாண்ணா முகமது அண்ணா, சூப்பர் அண்ணா சூப்பர். ஆமாண்ணா, இப்போ நானும் கேள்விப்பட்டேன் அண்ணா, வெளிநாட்டிலேருந்து ட்ரஸ்ட்டு பணம் வர்றனால நிறைய பேர் ஃப்ரீயாகவே படிக்கலாம் வைக்கிறாங்க. ஆமாண்ணா, நானும் நிறையா கேள்விப்பட்டேன். வெளிநாட்டிலேருந்து இந்த ட்ரஸ்ட்டு பணம் வந்துச்சுன்னா நிறைய பேர் படிக்க வைக்கிறாங்கண்ணா. நான் கேள்விப்பட்டேன் கேள்விப்பட்டேன். ஊர்கோவில் ஊர்கோவில் ராகுல் தம்பி ஊர்கோவில்ப்பா. நாளைக்கு வந்து மண்டகப்படி. தமிழ்நாட்டிலேயே இருக்குது. ஆமாப்பா, ஆமாண்ணா இருக்குண்ணா. இங்கே கூட ஒரு ஸ்கூல் இருக்குது. ட்ரஸ்ட்டு மூலியமாக பணம் வரும், ஆனால் ஃபீஸ் வாங்க மாட்டாங்க. ஆனால் இங்கிலீஷ் மீடியம் தான் நடத்துகிறாங்க, நிறையா நடத்துகிறாங்கண்ணா. உண்மைதாண்ணா உண்மைதாண்ணா, நீங்கள் சொல்கிறது உண்மைதான். நான் போகிறேன், உனக்கு என்ன ப்ராப்ளம்? சும்மா பேசுங்க. யார் வந்தால் தேவையில்லாமல் ஏதோ பேசிக்கொண்டு இருக்கீங்க. எல்லாரையும் பார்க்கணும், எல்லாரையும் பார்க்கணுமா? புரியலை முகமது அண்ணா. ட்ரஸ்ட்டு வச்சுருக்கீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குண்ணா. அப்போ நீங்கள் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களா? சூப்பர் அண்ணா சூப்பர். நானும் இந்த ட்ரஸ்ட்டு பற்றிலாம் கேள்விப்பட்டிருக்கேன், நிறையா கேள்விப்பட்டிருக்கேன். நம்ம ஊர் பக்கம்லாம் நிறையா இருக்குல்ல, வெளிநாட்டிலேருந்து காசு அனுப்புறது, இந்த ஃப்ரீயாக குழந்தைகளுக்கு செய்கிறது, படிக்க வைக்கிறது எல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். இல்லை நான் தீச்சட்டி எடுக்கலப்பா. அண்ணா வந்து அங்க பிரதர்சனம் பண்ணுறாரு, பாப்பா வந்து சேத்தாண்டி வேஷம் போடுது. நாளைக்கு வந்து நாளைக்கு வந்து எங்களோட மண்டகப்படி. அதாவது மண்டகப்படினா என்னன்னு தெரியுமா? இது வந்து பொது கோவில்ப்பா, கம்பத்திலே வச்சு பொது கோவில். அதாவது இப்போ வந்து செட்டியார் அவங்கவுங்க ஆளுக இருப்பாங்கள்ல, அவங்கவுங்க ஆளுக வந்து அந்த அம்மனை எடுத்துகிட்டு போய் அவங்கவுங்க கோவிலில் வந்து மரியாதை கொடுத்து அவங்கள வழி அனுப்பி வைப்பாங்க.
அம்மா, அப்பா வரலையா?
அவங்கள அவங்க கோவில்லேருந்து நம்ம கோவிலுக்கு தூக்கிட்டு வந்து நல்ல மரியாதை கொடுத்து நல்லா சந்தோஷப்படுத்தி கொண்டு போய் விட்டுட்டு வருவாங்க.
அப்பா வரலையா?
அப்படி தான் இப்போ ஒன்று ஒன்றா நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி கூட யாரோ மண்டகப்படின்னு நினைக்கிறேன். அதுதான் கொட்டு பயங்கரமாக இருக்குது.